வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தையே உலுக்கி வரும் பெரும் விதத்தில் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தை சார்ந்த முக்கியமான பொதுமக்கள் ஒரு சில புள்ளிகள் விஷச்சாராயம் அருந்தி பெரும் விதத்தில் உயிரிழந்திருக்கிறது. 52ஆக உயிரிழந்திருக்கிறது. 139 பேர் மேலும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சிகிச்சையில் ஈடுபட்டிருக்கிறதுனால பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. இதனால் மிகப்பெரிய அளவில் வந்து பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கும் தமிழகத்தில் இந்த ஒரு விஷச்சாராயம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்று கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் ஒரு கோரிக்கையாகவும் அவர்களுடைய எதிர்ப்பலையும் வந்து பார்த்திங்கன்னா அரசை வந்து பார்த்திங்கன்னா கண்டித்திருக்கிறார்கள். ஏனென்றால் தற்பொழுது அந்த அரசின் மீது கடும் கோபத்திலும் வந்து பார்த்திங்கன்னா இருந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது அதிகமாகவே வெளியாகிருக்கு. இந்த ஒரு சூழலில் பெரும் விதத்தில் சொல்கிறதுனால இந்த ஒரு அரசின் மீது அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் பெரும் கோபத்திலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆங்காங்கே இருக்கக்கூடிய மக்களும் எதிர்ப்பலையை வீச ஆரம்பிச்சிடுறாங்க. திரையுலகமாக இருக்கட்டும், அரசியல் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே எதிர்ப்புகளை தெரிவிக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் பெரும் விதத்தில் தொடர்ந்து உயிரிழப்பதனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள்களும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய குடும்பங்கள் பெரும் அளவில் பாதிக்கப்படுகிறது. இதனால் கள்ளச்சாராயம் இதன் பிறகு தமிழகத்தில் எங்கும் இருக்கக்கூடாது என்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் அதிக அளவில் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அங்கு இதற்கு முன்னாடி அருந்திருப்பவர்கள் அன்று குடிக்காமல் நிறைய பேர் அதிர்ஷ்டவசமாக தப்பியதாகவும் தகவல்களும் செய்தி ஊடக தளங்களில் பேசி வருகிறார்கள். காரணம் என்னவென்றால் மிகப்பெரிய அளவில் அங்கு அதிக அளவில் வந்து கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதாகவும் அதனை இன்னும் பல சில பேர் குடிக்க இருந்து பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. சேலம் ஜிப்மர் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் தீவிரமாக சிகிச்சைகள் இருந்து கொண்டிருப்பவர்கள் ஒரு சிலர்கள் கவலைக்கிடமாகவும் இருந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் தமிழகத்தில் பெரும் ஒரு அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய தகவலால் அரசு இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா என்று பல முக்கியமான எதிர்க்கட்சி தலைவர்கள் கேள்விகளையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் அதிர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு தகவல் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கதாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் அனைவரும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.